அப்பா ஒரு கதை சொல்லட்டுமா?
சொல்லுங்கப்பா.
ஒரு காட்டுல நிறைய பஞ்சவர்ண கிளி இருந்துச்சாம். அந்த கிளிங்க எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துச்சாம். அப்போ வெயில் காலம் வந்து நதியில தண்ணி எல்லாம் வத்தி போயிடுச்சு. அந்த கிளிங்க ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அதுல ஒரு கிளி குடிக்க தண்ணி இல்லாம செத்தே போச்சு.
அந்த கிளி பாவம்லப்பா.
ஆமாமா.
அப்புறம் என்னப்பா ஆச்சு?
மத்த கிளியெல்லாம் தன்னோட உயிரை காப்பாத்திக்க தண்ணி தேடி பறந்தாங்க. அப்பதான் அவங்க ஒரு இடத்த பார்த்தாங்க. நம்ம ஃபேமிலியோட தென்னந்தோப்பு. அங்க நிறைய இளநீரை எடுத்து குடிச்சு அந்த கிளிங்க எல்லாம் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிட்டாங்க. அப்புறம் மழைக்காலம் வந்துச்சு. மழை வந்து நதியெல்லாம் தண்ணி ஓடுச்சு. காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் விலங்குகளும் சந்தோஷமா இருந்தாங்க.
அப்போ நாமளும் சம்மர் டைமில் இளநீ குடித்தா நல்லது தானே?
ஆமாமா, கண்டிப்பா நாமளும் இளநீர் குடிக்கணும்.